தமிழ்நாடு குறும்பர் சங்க நிறுவன தலைவர் ஆர். கிருஷ்ணசாமிக்கு மாமனிதர் பெருமானார் சமூக நீதி விருது. சமூக நீதி சர்வ சமய உரிமைகள் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற சமூக நல்லிணக்க மீலாது விழாவில் தமிழ்நாடு குறும்பர் மக்கள் சங்க நிறுவன தலைவர் ஆர். கிருஷ்ணசாமிக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கோவையில் சமூக நீதி சர்வ சமய உரிமைகள் கூட்டமைப்பு மற்றும் கோவை எகானமிக் சோஷியல் சேம்பர் விங் இணைந்து சமூக நல்லிணக்க 1500வது மீலாது விழா நிகழ்ச்சி போத்தனூர் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. சமூக நீதி கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஜி. முகம்மது ரபீக் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட்டமைப்பின் தலைவர் ராமவெங்கடேசன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் குருஜி சிவாத்மா, பைத்துல் மால் நிறுவன தலைவர் ஹிதாயத்துல்லா, தமிழ்நாடு குறும்பர் சங்க மாநில தலைவர் கிருஷ்ணசாமி, டாக்டர் சுரேஷ் கண்ணன், ஆடிட்டர் கலிமுதீன், தணிக்கை ராஜேந்திரன், கவிஞர் கோட்டீஸ்வரன், சிங்கராயர், மயிலை செந்தில் குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் சமூக ஒற்றுமைக்காக சமய நல்லிணக்க சான்றோர்களுக்கு மாமனிதர் பெருமானார் சமூக நீதி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு குறும்பர் சங்க நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் ஆர். கிருஷ்ணசாமிக்கு மாமனிதர் பெருமானார் சமூக நீதி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். விழாவில் பொறியாளர் ஆர். ரவிக்குமார், சேலம் பாலு, ராயப்பன், கோபாலகிருஷ்ணன், முத்துசாமி, சுதன் குணசேகரன், சிவனேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.